கண்ணீரை களிப்பாக்குகிற மகிமை. லாசர் செத்து போயிட்டான்னா அப்புறம் என்ன சந்தோஷம் பொங்குதான், என்ன பாட்டு பாட முடியும்? சில பாட்டுகளை அதுக்குன்னே வச்சிருக்கோம். பரலோகமே என் சொந்த, அதுக்குன்னு ஒரு பீட்டு அல்லையா சொல்லுங்க. அதெல்லாம் நல்ல பாட்டு. அது நம்ம சோக பாட்டாவே ஆக்கிட்டோம். சபையில ஆறாம் நேரத்தில் அதை பாடினோம்னா யாராவது ஆறாம் செத்து போயிட்டாங்களோங்கிற மாதிரி எட்டு. ஆக அதுக்கு தான் அதை பாடணுங்கிற மாதிரி ஆக்கிட்டோம். ஆனா அது அவ்வளவு மகிமையான பாட்டு. அப்ப லாசர் செத்து போயிட்டான்னா சந்தோஷமாவா இருக்கும்? மரியாள் அழுகிறா, மார்த்தாள் அழுகிறா. இதை பார்த்துட்டு யூதர்கள்லாம் என்ன செய்றாங்க? அழுகிறாங்க. தோத்திரம். ஒரே அழுகதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 11ஆம் அதிகாரத்துல 32ஆம் வசனம், இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்ட உடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். 33, அவள் அழுகிறதையும் அவளோட கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்ட பொழுது ஆவியிலே கலங்கி துயரம் அடைந்து, 35ஆம் வசனம், இயேசு கண்ணீர் விட்டார். ஆத்தாடி, அவரவே இந்த குறுப்பு அழ வச்சுட்டுங்க. அல்லையா சொல்லுங்க. நாங்க மட்டுமா நீரும் சேர்ந்து அழும். தோத்திரம். உம்மா அழ வைக்காம நாங்க உறங்க மாட்டோம். அதுதான் எங்க பிரதானமான தரிசனமே. தோத்திரம். இன்னைக்கு சபை இதை சூப்பரா செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. தோத்திரம். நிறைய பேர் ஏசுனாரு அன்னைக்கு ஒரு நாள் தான் அழுதாருன்னு நினைக்கிறாங்க. தோத்திரம். ஹலோ, மரியாளுக்கு அழுக, மார்த்தாளுக்கு அழுக, இதை பார்க்க வந்த யூதர்கள் எல்லாம் அழுகிறான். அங்க வந்து நின்ன இயேசு அவரும் என்ன செய்றாரு? அழுகிறாரு. நான் ரெண்டு கோணத்துல சொல்றேன். ஒருவேளை சூழ்நிலைகள் நிமித்தம், தேவைகள் நிமித்தம், பலவீனங்கள் நிமித்தம், வியாதிகள் நிமித்தம், போராட்டங்கள் நிமித்தம், எதிர்ப்புகள் நிமித்தம், சத்துரு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற தாங்க முடியாத வேதனைகள் நிமித்தம் இந்த பகல் நேரம் நீங்க, உங்க குடும்பம், உங்க கணவர், உங்க மனைவி, உங்க பிள்ளைங்க, குடும்பமே அழுகுதோ, மாசக்கணக்கா சில விஷயத்துக்காக நீங்க அழுதுட்டு இருக்கிறீங்களோ, இந்த பகல் நேரம் கர்த்தர் சொல்லுகிறார். உங்க பிள்ளைகள் நிமித்தம் அழுறீங்களா? நிறைய பேர் அவங்க வாலிப பிள்ளை நிமித்தம் அழுகிற பெற்றோர்கள் இங்க உண்டு. அவங்களுடைய வாழ்க்கையை நினைச்சு அழுறவங்க, அவங்க பாவ வாழ்க்கையை நினைச்சு அழுறவங்க, கணவனுடைய மனம் திரும்பாத சுபாவத்தை நினைச்சு அழுகிறவங்க, கடன் அடைக்கப்படாதனால அழுகிறவங்க, வீடு கட்டி முடிக்க முடியலையேன்னு அழுகிறவங்க, கல்யாணம் நடக்கலையேன்னு அழுகிறவங்க, குழந்தை இல்லையேன்னு அழுகிறவங்க, குடும்பத்துல நிம்மதி இல்லையேன்னு அழுகிறவங்க, சண்டை, குழப்பம், பிரச்சனை, இப்படி ஒரு மாமியார்ட்ட சிக்கிட்டேனே.